ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நான் சகோதரன் அஸ்வின் ஸோ இன்றைக்கி நான் வந்து தரங்கம்பாடியில் இருக்கிற விஷயம் ஸ்ரீகன்பாளம் ஒரு வாழ்ந்த இடத்துல நான் இருக்கிறேன் ஸோ இந்த இடத்த நீங்கள் பார்க்கலாம் ஸோ தமிழ் வேதாகமத்தில் மொழிபெயர்த்தவர் ஸோ ஆயிரத்தி எழுநூற்றி பதினைந்தாம் வருடம் தமிழ் வேதாங்கத்தை அவங்க மொழிபெயர்ப்பாங்க ஸோ இவ்வளோ அருமையான ஒரு இடம் நீங்கள் பாருங்கள் ஆண்டவருக்காக நிறைய நம்ம ஒன்றை நாம் செய்யும்பொழுது நம்முடைய சரித்திரம் ஒரு ஹிஸ்ட்ரி வாழ்கிறோம் மறிக்கிறோம் இல்லை ஆண்டோருக்காக நம்ம வாழும்போது ஒரு சரித்திரம் படிக்கிறவர்களாக நீங்களும் நான் இருக்கணும் ஸோ அந்த நான் காமிக்கிறேன் நீங்கள் பாருங்கள் तव्हां टेबल ऑफिस रूम